அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஒரு முக்கியமான காரியத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். தென்னிந்திய திருச்சபையில் உள்ள அனைத்து திருமணத்தில் உள்ள பிள்ளைகளுக்கும் இது ஒரு அறிவுரை. உங்களுடைய வாக்கு பறிக்கப்பட்டு, அதாவது நீங்கள் வாக்குரிமை இழக்கப்பட்டு இருந்த சூழலில் இருப்பீர்களே என்றால் என்னோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். குறிப்பாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம், திருநெல்வேலி திருமண்டல பிள்ளைகள் யாவரும் அந்த பாதிக்கப்பட்டவர்கள் என்னோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். சீக்கிரமாக அதற்குரிய ஆயத்த வேலைகளை, அந்த வாக்குரிமை திரும்ப பெறுவதற்கு நான் காரியங்களை நான் செய்து உங்களுக்கு உதவி செய்கிறேன். அது மாத்திரமல்ல, அந்த அணி இந்த அணி என்று சொல்லி நீங்கள் இதுவரைக்கும் நீங்கள் மாற்றி மாற்றி ஒவ்வொருவரை நீங்கள் தேர்ந்தெடுத்து நாம் கண்டதெல்லாம் ஊழல் தான். ஆனால் இனி ஒரு மாற்றம் இந்த திருநெல்வேலி தூத்துக்குடி மாத்திரம் அல்லாமல் இருபத்தி நான்கு திருமணத்திலும், அதாவது அரசு இலவசமாக கொடுத்த பதவிகள், அதாவது வேலை வாய்ப்புகள், இதை நம்முடைய பிள்ளைகளுக்கு, அதாவது ஏழை நடுத்தர பிள்ளைகள் என்று பார்க்காமல் எல்லாருக்கும் சீனியாரிட்டி படி கொடுப்பதற்கு தான் இந்த Godfrey Noble இறங்கியிருக்கிறேன். ஆகவே இப்படி பாதிப்புக்குள் இருக்கிற ஒவ்வொருவரும் என்னோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நீங்க நினைக்கலாம், ஏற்கனவே பர்னபாஸ் பேரா இருக்கிறார், அவர் மிரட்டுவார் வரட்டுவார், அவர் நம்மை பயப்படுத்துவார் என்று நீங்க நினைக்க வேண்டாம். அவர் பல் பிடுங்கப்பட்ட பாம்பு, பல் பிடுங்கப்பட்டிருக்கிறது, ஆனால் பாம்பு தான், அது ஒன்று தீண்டாது. ஆகவே இந்த நேரத்தை நீங்கள் எல்லாரும் ஒன்றுபடுவோம். உங்களுடைய எதிர்காலத்திற்காக உங்கள் முன்னூற்றி இருபது ஆசிரியர்கள் திருநெல்வேலி திருமணத்தில் சம்பளம் இல்லாமல் இருக்கிறீர்கள். உங்களுக்கு நான் உதவி செய்வதற்கு பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் உங்களை பயமுறுத்துகிறார். இனி பயமுறுத்த யாருமே இல்லை. இனி இப்படியே அவருடைய பதவி காலம் நீதிமன்றத்திலும் அதிலும் போய் அப்படி முடிந்துவிடும். ஆகவே நான் உங்களுக்காக இறங்குகிறேன். எதற்கு? அந்த சீனியாரிட்டியை ஓப்பன் டிரான்ஸ்பரன்சியா போர்டில் வைக்க வேண்டும். இதுதான் தூத்துக்குடி நாசரேத் திருமணத்தையும் திருநெல்வேலி திருமணத்தை நான் செய்ய விரும்புகிறேன். இதே போல மற்ற இருபத்தி நான்கு திருமணத்திலையும் இதை வரைமுறையை கொண்டு வர வேண்டும். அரசாங்கம் இலவசமாக மைனாரிட்டி என்கிற ஒரு கேட்டகரியில அவங்க நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற அந்த இலவசமான கொடுத்த பதவியை இவர்கள் ஐம்பது லட்சம் எழுபது லட்சம் ரூபாய்க்கு, தூத்துக்குடியில எழுபது லட்சம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது, திருநெல்வேலியில நாற்பத்தஞ்சு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இவையெல்லாம் மாற்றப்பட வேண்டும். எல்லாருக்கும் நம்ம இலவசமாக கிடைத்தது இலவசமாக கொடுக்க வேண்டும். இதற்காகவும் அது மாத்திரமல்ல, ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தாரே மாற்றி மாற்றி ஐம்பத்தைந்து வருடம் தூத்துக்குடி ரேசர் டைஸில் பார்த்தீங்கன்னா அவங்க தான் மாற்றி மாற்றி ஆட்சியில் உட்கார்ந்து அதை முழு திருமண்டலத்துடைய அதிகாரத்தை தன் கையில வைத்து கொண்டு விளையாடி கொண்டிருக்கிறார்கள். கோடி பணங்களை போட்டு கோடி எடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இனி இப்படிப்பட்ட சம்பவங்கள் மாற வேண்டும். திருநெல்வேலியிலும் சரி, தூத்துக்குடியிலும் சரி, மற்ற இருபத்தி நான்கு திருமணத்திலும் சரி, இப்படிப்பட்ட காரியங்கள் மாற வேண்டும். என்னுடைய ஆயுஷ் காலம் முடிவதற்கு முன்பதாக இவை எல்லாவற்றையும் சீர் செய்து செவ்வனே செய்து ஒரு அருமையான ஒரு தென்னிந்திய திருச்சபையை உருவாக்க வேண்டும் என்பதில் நான் மிகுந்த பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். ஆகவே எல்லாரும் ஒற்றுமையோடு செயல்படும். குறிப்பாக ஜெபிக்கிறவர்கள், வேதம் வாசிக்கிறவர்கள், ஊழிய வாஞ்சை உள்ளவர்கள், ஊழியம் செய்கிறவர்கள் அதிகமாக பெருமன்ற உறுப்பினராக நீங்கள் வர வேண்டும். அதே போல பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் இடம் ஒதுக்கிடப்பட வேண்டும். ஐம்பது சதவீத பெண்கள் நீங்கள் நம்முடைய திருமண்டலத்துல நீங்கள் பொறுப்பில் வர வேண்டும். நீங்கள் பெருமன்ற உறுப்பினராக, எக்ஸிக்யூட்டிவ் மெம்பராக நீங்கள் வர வேண்டும். நீங்கள் வரும் பொழுது மாத்திரமே திருமணத்தில் ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வர முடியும். ஏதோ வந்தோம் போனோம், இது ஒரு சாக்கடை என்று நினைக்க வேண்டாம். நீங்கள்லாம் ஒதுங்க போய்தான் இது சாக்கடையாக இருக்கிறது. ஆகவே இந்த ஜனநாயக ஒரு முறையில நம்முடைய திருமண்டலம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. ஆன்மீக பாதையில் இன்னும் அதிகமாய் வளரப்போகிறது. அதையும் யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. ஆண்டவர் கிரியை செய்ய ஆரம்பித்து விட்டார். ஆகவே பாதிக்க வாக்கு பறிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஸ்கிரீன்ல உள்ள மொபைலில் என்னோடு கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இரவு பத்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை ஃப்ரீயா இருப்பேன். மற்ற நேரங்களில் இங்கே கூப்பிட்டு நான் எடுக்கவில்லை என்றால் மறுபடியும் உங்களை நான் அழைப்பேன். எந்த ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லாரிடமும் அன்போடு பழகி மக்களுக்கு மக்களோடு மக்களாக இணைந்து மக்கள் பணி ஆற்ற, இறை மக்களுக்கு இறை பணி ஆற்ற உங்கள் வீட்டு பிள்ளையாக நான் வந்திருக்கிறேன். ஆகவே உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வேன். மார்ட்டின் லூத்தரை போல ஒரு புரொட்டஸ்டன்ட்ல ஒரு புரொட்டஸ்ட், அதாவது சிஎஸ்ஐ என்கிற ஒரு பெரிய ஒரு நிர்வாகத்துல ஒரு புரொட்டஸ்ட் பண்ணி ஒரு நேர்மைய நேர்மையான ஒரு ஊழியத்தை செய்வதற்காக கர்த்தர் என்னை ஏற்படுத்தி இருக்கிறார். ஆகவே நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். அந்த அணி இந்த அணி என்று பார்த்தது போதும். இனி ஆன்மீக அணிக்குள் நாம் எல்லாரும் பயணிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.